தனக்கு கொலை மிரட்டல், செல்வம் எம்பி யாழ்ப்பாண போலீசில் நேரில் முறைப்பாடு. நுவரேலியாவில் பிரபல 4 மோசடி வியாபாரிகள் துமிந்த நாகமுவின் ரகசிய தகவல். அரசாங்கத்தின் ரகசிய ஒப்பந்தம் அச்சத்தில் அனுர கம்மன்பிலவின் பகிரங்க தகவல். இலங்கையில் வலுப்பெறும் வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறை. ஹரிணியை ஒதுக்கும் அரசு, சாமர சம்பத் வெளியிட்ட தகவல். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் ஆட்டம் ஆரம்பம், சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள் மற்றும் படைத்தரப்பினர். தமிழர்களின் காணி அபகரிப்பில் மாற்றம் தராத அரசாங்கம், விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டு. செல்வம் அடைக்கலநாதன் எம்பியின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். கனடாவில் வசிக்கும் நபர் ஒருவர் தொலைபேசி ஊடாக தனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக அவர் தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். அதேவேளை நீர்கொழும்பு பகுதியில் நபர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தொடர்பு இருப்பதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பகிரப்பட்டு வருவதும், தற்கொலை செய்து கொண்ட நபருக்கும் பெண் ஒருவருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் தொடர்பு இருப்பதாக தனது யூடியூப் தளத்தில் கருத்துக்களை பதிவு செய்த யூடியூபர் ஒருவருக்கு எதிராக மன்னார் நகரசபை நகரபிதா மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரேலியாவில் பிரபல 4 வியாபாரிகள் தொடர்பில் அரசுக்கு தகவல் வழங்குவதாக மக்கள் போராட்ட கூட்டணியின் தலைவர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். மக்கள் போராட்ட கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி நுவரேலியாவில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய போது இதனை தெரிவித்தார். அந்த 4 வியாபாரிகளின் பெயர்களை வெளியிட்ட அவர் அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த 4 வியாபாரிகள் யார்? இசார நாணயக்கார, தம்மிக்க பெரேரா, சேன யக்தெனிய, காரியவத்தன இவர்கள் பெரும் தூள் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் 3 நிறுவனங்களுக்கு மேல் தூள் தொழிற்சாலைகள் இருக்கின்றன என தெரிவித்துள்ளார். நாங்கள் மேலே குறிப்பிட்டது தேயிலை தூள் மோசடிகளில் ஈடுபடும் 4 வியாபாரிகள் ஆவார்கள். இந்த தேயிலை தூள் மோசடியில் ஈடுபடும் இவர்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்களை சுரண்டி வாழ்வது சொற்களில் அடக்கிவிட முடியாது. ஒரு 100 கிராம் தேயிலை தூள் பாக்கெட்டின் விலை 300 ரூபாய். இதில் 27 ரூபாவை தொழிலாளர்கள் சம்பளத்துக்கு செல்கிறது. மிகுதி 273 ரூபாய் நிறுவனத்தின் இந்த பாக்கெட் பொதி செய்தல் மற்றும் சந்தைக்கு கொண்டு செல்வதற்காக 10ல் ஒரு பங்கே தொழிலாளர்களுக்கு செல்கிறது என தெரிவித்துள்ளார். இதனால் எமது நாட்டுக்கும் மக்களுக்கும் நான் கேட்பது, தேநீர் என்று நீங்கள் அருந்துவது உதிரமா? அவ்வளவுக்கு இந்த பிரச்சினை கடுமையானதாகும் என்றார்.
அரசாங்கத்துக்கும் ஒரு எதிர்க்கட்சிக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகிறது என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் கூட்டத்தில் கொள்கை காரணங்களுக்காக கலந்து கொள்ள மாட்டோம் என்று சில எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தன. ஆனால் ஒரு கட்சியை தவிர மற்ற அனைவரும் எங்களை வாழ்த்தினர். இந்த கூட்டத்தில் பங்கேற்காதது புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் அரசாங்கமும் ஒரு எதிர்க்கட்சியும் மட்டுமே அதை விமர்சித்தால் அந்த கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகிறது. அரசாங்க எதிர்ப்பு கூட்டத்துக்கு அரசாங்கம் அஞ்சுவது தெரிகிறது. ஆனால் ஒரு எதிர்க்கட்சியே அஞ்சுகிறது. பல எதிர்க்கட்சிகள் கொள்கை உடன்பாடு இல்லாததால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று கூறியிருந்தது. அது ஒரு தவறான புரிதல். கொள்கை உடன்பாட்டை எட்டுவதற்காக அரசாங்கத்தை அமைப்பதற்கான கூட்டணி இதுவல்ல. இது வெறும் அரசாங்க எதிர்ப்பு பேரணி. அரசாங்கத்தை அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாயப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? நாட்டை ஒரு சிறிய திருடர்கள் கூட்டம் ஆள்கிறது என்பதை காட்ட கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? மக்கள் பிரதிநிதிகளை கொல்லும், தேர்தல் வேட்பாளர்களை கொல்லும், தொழிற்சங்க தலைவர்களை தாக்கும், போலீசாரின் உதவியுடன் எதிர்க்கட்சி அலுவலகங்களை வலுக்கட்டாயமாக கைப்பற்றும், மக்களை சுட்டுக் கொன்று பயங்கரவாதத்தை பரப்பும் அரசாங்கத்துக்கு எதிராக நமது எதிர்ப்பை வெளிப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? பலர் அரசாங்கத்தை பாரம்பரிய முறையில் நினைக்கிறார்கள். இது ஒரு பாரம்பரிய அரசாங்கம் அல்ல, பயங்கரவாதிகளின் அரசாங்கம். 1971, 1987 மற்றும் 2022ஆம் ஆண்டுகளில் வன்முறை மூலம் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சித்து தோல்வியடைந்த போது எதிர்பாராத விதமாக அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றினார்கள். இந்த மக்கள் ஜனநாயக ரீதியாக அதிகாரத்தை ஒப்படைக்க மாட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரத்திலிருந்து மன்னாருக்கு படகு மூலம் தப்பிச் சென்ற இலங்கையின் தொழிலதிபர் உட்பட 4 பேரை இலங்கை கடற்படை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மன்னார் பகுதியைச் சேர்ந்த 34 வயதான இந்த தொழிலதிபர் முன்னதாக தனக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகளை தவிர்ப்பதற்காக படகு மூலம் ராமேஸ்வரத்துக்கு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் தனது குடும்பத்துடன் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கையில் தமக்கு எதிராக சட்ட விசாரணை முடிவடைந்து குற்றச்சாட்டுகளில் இருந்து தாம் விடுவிக்கப்படவிருந்த நிலையில் அவர் இலங்கைக்கு திரும்ப முடிவு செய்து படகு மூலம் மன்னாருக்கு திரும்பும் போதே இலங்கையின் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த முயற்சியின் போது குறித்த தொழிலதிபருடன் சென்ற மேலும் 3 பேரை அடையாளம் காண்பதற்காக விசாரணைகள் தொடர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் வைத்திய நிபுணர்களுக்கு பாரிய பற்றாக்குறை நிலவுவதாகவும் பொது மருத்துவ அதிகாரிகளின் எண்ணிக்கை திருப்திகரமாக இருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் மருத்துவ சேவைகள் 2 துணை இயக்குனர் வைத்தியர் அர்ச்சுன திலகரத்ன இது தொடர்பில் விளக்கமளித்த போது, வைத்திய நிபுணர்களின் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களின் எண்ணிக்கை சுமார் 2800, ஆனால் தற்போது 2000 வைத்திய நிபுணர்களே உள்ளனர். வெளிநாட்டுக்கு செல்வோர் குறைந்துவிட்டது என நினைக்கின்றேன்.
இப்போது திரும்பி வர தொடங்கியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். சில பகுதிகளில் பெரும் பற்றாக்குறை உள்ளது. அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் மகளிர் மருத்துவ நிபுணர்கள் இருந்தாலும் சில தொலைதூர பகுதிகள் மற்றும் புதிதாக நிறுவப்பட்ட அடிப்படை மருத்துவமனைகளில் போதுமான நிபுணர்கள் இல்லை. வெளிநாடுகளுக்கு பயிற்சிக்காக சென்ற பல நிபுணர்கள் திரும்பி வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் காலி இடங்களை ஒரு வருடத்துக்கு நிரப்ப எதிர்பார்த்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். மயக்க மருந்து, விபத்து மற்றும் அவசர நிலை, நியோனாட்டாலஜி மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை ஆகியவற்றுக்கான நிபுணர்களின் பற்றாக்குறை தொடர்ச்சியாக உள்ளது. பல மருத்துவர்கள் வெளிநாட்டில் பயிற்சி பெற்ற பிறகு திரும்பி வருவதற்கான ஒப்பந்தத்துடன் வெளியேறினாலும் அனைவரும் அவ்வாறு செய்யவில்லை என அவர் தெரிவித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக அரசாங்கத்துக்குள் நடைபெறும் சூழ்ச்சிகளை சாமர சம்பத் தசநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். ரத்தினபுரியில் நேற்று நடைபெற்ற சுதந்திர கட்சியின் கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஆட்சி அதிகாரம் இல்லாமல் போகும் என அரசியல் கட்சிகளின் பிரச்சினைகள் உருவாவது சகஜமாகும். எல்லா கட்சிகளிலும் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் 159 உறுப்பினர்களுடன் பெரும்பான்மை ஆட்சி இருந்தாலும் பிரச்சினை உள்ளது. கல்வி அமைச்சர் பிரதமர் ஹருணி அமரசூரிய இந்தியாவுக்கு செல்லும் வரை காத்திருந்து கல்வி அமைச்சினால் ஆசிரியர் சம்மேளனம் நடாத்தப்பட்டது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதமர் ஹருணிக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கவில்லை. வரலாற்றை எடுத்து நோக்கினால் தேசிய நிகழ்வொன்றில் பிரதமருக்கு உரையொன்றை வழங்குவது வழமையாகும். பிரதமர் ஹரிணியை ஒதுக்கி ஒரு பொம்மையாக வைத்திருக்க அரசியல் சூழ்ச்சி செய்யப்படுகிறது. இன்று பாராளுமன்றத்தில் நல்ல திட்டங்கள் ஏதும் கொண்டு வந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் திட்டம் அல்லது பெலவத்தவின் திட்டம். ஆனால் பலனற்ற திட்டங்கள் மற்றும் சட்டமூலங்கள், குறிப்பாக அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட குற்றவியல் சட்டக்கோவையின் திருத்த சட்டம் மூலமெல்லாம் பிரதமர் ஹரிணியின் யோசனை என பொதுமக்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறு பல பிரச்சனைகள் அரசுக்குள் உருவாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். காவல்துறை, முப்படைகள், சிறைச்சாலைத்துறை, இலங்கை சுங்கம், குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை உள்ளிட்ட பல முக்கிய அரச நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளின் சொத்துக்கள் குறித்து விரிவான விசாரணையை தொடங்க லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி இந்த நிறுவனங்களில் பணியாற்றும் சில அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் குழுக்களுடன் நேரடி தொடர்புகளை பேணுவதாக சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுபோன்ற குற்றவியல் வலையமைப்புகளுடன் தொடர்புகள் இருப்பதாக கூறப்படும் புகார்களை தொடர்ந்து பல மூத்த இராணுவ அதிகாரிகள் மற்றும் மூத்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுக்கு எதிராக ஏற்கனவே உள்ளக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளது என்பதை ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த துறைகளில் உள்ள அதிகாரிகளுக்கு எதிராக அதிகரித்து வரும் புகார்களின் காரணமாக இந்த விசாரணைகளுக்கு ஆணையம் முன்னுரிமை அளித்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் மூத்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசாங்க அதிகாரிகள் ஆண்டுதோறும் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை ஆணையம் வழக்கமாக மதிப்பாய்வு செய்யும் அதே வேளையில் அந்த சமர்ப்பிப்புகளுக்கு அப்பால் ஊழல் நடந்திருக்கிறதா என்பது இப்போது ஆராய்ந்து வருகிறது.
இந்த செயல்முறையின் ஆரம்ப கட்டத்தில் விசாரணையை ஜூனியர் பதவிகளுக்கு விரிவுபடுத்துவதற்கு முன்பு போலீஸ் மற்றும் முப்படைகளில் உள்ள மூத்த அதிகாரிகளின் சொத்து கோப்புகளை ஆணையம் ஆய்வு செய்கிறது. மேலதிகமாக வருவாய் ஈட்டு மற்றும் பொது தொடர்பான பல அரசு நிறுவனங்கள் இதுபோன்ற மதிப்பாய்வின் கீழ் கொண்டு வரப்படும். விசாரணை செயல்முறையை ஆதரிக்க ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மூத்த அதிகாரி குறிப்பிட்டார். இன்றைய அரசாங்கம் காணி அபகரிப்பு தொடர்பில் முன்னைய ஆட்சியாளர்களின் அதே மனோநிலையில் இருப்பதாகவே தென்படுகிறது என முன்னாள் நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் 65,000 ஏக்கர் அரச காணி இன்னமும் படையினரால் கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. மிக குறைந்த தனியார் காணிகளே இன்றைய அரசாங்கத்தினால் அவற்றின் சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அரசு திணைக்களங்கள் வடக்கு மாகாண காணிகளை கையேற்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றன. எனினும் ஒரு சில பொது விடயங்களில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்வது சரியானதாகவே படுகிறது. நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர அயராது பாடுபடுகிறார்கள். தாம் கையேற்ற பொருளாதார வங்குரோத்து நிலையை மேலும் சீரழிந்து போகவிடாமல் காப்பாற்ற பல வழிகளில் பாடுபடுகிறார்கள். வன்முறையில் ஈடுபடும் பாதாள குழுக்களை வேட்டையாடிக் கொண்டிருக்கிறார்கள். போதை மருந்து வருகையையும் பாவனையையும் குறைக்க பாடுபடுகிறார்கள். நான் எவ்வாறு முதலமைச்சராக இருந்த போது எனது அமைச்சர்கள் பற்றி ஊழல் முறைப்பாடுகள் வந்த போது அவற்றை மூடி மறைக்காமல் வெளிப்படுத்தி நீதிமுறையான விசாரணைகளை ஆரம்பித்தேனோ அதே போன்று ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான பலர் சம்பந்தமாக அரசாங்கம் நீதிமுறை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. இவர்கள் மேற்கொள்ளும் நல்ல நடவடிக்கைகளை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதேவேளை எமக்கு எதிரானவர்களின் செயற்பாடுகளை நாம் அச்சமில்லாமல் சுட்டிக்காட்டத்தான் வேண்டும். குறிப்பாக பூர்வீக குடிகளான எமக்கு நாம் இழந்த தன்னாட்சி அதிகாரங்களை மீள வழங்குவதில் ஏனைய எல்லா கட்சிகளையும் விட மிகவும் இனரீதியான சிந்தனையுடனும் அறிவுபூர்வமற்ற விதத்திலும் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது என தெரிவித்துள்ளார். தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளது. சுமாத்ரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. இலங்கையை சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களை உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வு இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழ் உள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான J401இல் இன்று 5.11.2025 தேதி புதன்கிழமை முற்பகல் 9 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு நடைபெறவுள்ளது. இது ஒரு ஒத்திகை செயற்பாடு என்பதனால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார்.
வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் வாகனத்தில் திடீர் தீப்பரம்பல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் வாகனம் மன்னார் வீதியில் பயணித்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் வாகனத்தின் மின்சார சீரின்மை காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகன சாரதியும் அப்பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தின் போது வாகனத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பயணிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.